மூத்த நாள் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோம், அதான் ஒரு வரி. அப்போ மூத்த நாள் சமைத்த கறிங்கிறப்ப அன்னைக்கு fridge கிடையாது தான். உண்மையில அவர் இதை எழுதுற அன்னைக்கு ஃப்ரிட்ஜுன்னு ஒண்ணு கிடையாது. தொழில்நுட்பம் அறிவியல்ல ஒண்ணு கொடுத்துருக்கு. ஒரு இரண்டு பேர் பணியாற்றக்கூடிய நகர்ப்புறத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபருக்கு இது வந்து ஒரு கடினமான ஒரு விஷயமா இருக்கலாம். அவர்களுக்கு ஒவ்வொரு வேளையும் சமைத்து சமைத்து புதிய உணவை தயாரிக்கிறதுக்கு சில கஷ்டம் இருக்கலாம். அதனால நம்ம வந்து முழுமையா அந்த மூத்த நாள் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து நம்மால முடியும், ஒரு ஒரு வேளை உணவையும் புதிதா சமைச்சு சாப்பிட்டோம்னா அதை விட சிறப்பு ஒண்ணுமே இல்லை. அடுத்த ஒரு வேளை முடியல அப்படின்னு வரும்போது அட்லீஸ்ட் வந்து சமைச்ச விஷயங்களையாவது இந்த மாதிரி சட்னி சாம்பார் மாதிரி விஷயங்களையாவது ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. காய்கறிகளை ஒரு வேளை போய் சந்தையில போய் வாங்கிட்டு வர முடியாது. இப்போ சென்னையில மாதிரி எங்க மாதிரி ஊர்ல இருக்கிறவங்களுக்கு சில உணவுகளை முழுமையா இருக்கக்கூடியது அவற்றை அங்க வச்சுக்கிறதுக்கு ஓரளவுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அது வந்து ஒரு சின்ன ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஒரு அமெண்ட்மெண்ட் தான். அதுல ஒரு சின்ன அமெண்ட்மெண்ட்டா அதை வந்து சேர்த்து கொள்ளலாமே ஒழிய, இப்ப பால் பாக்கெட் மாதிரி விஷயங்கள்லாம் அது வந்து பதப்படுத்தப்பட்ட பால், அதுலயே பல பிரச்சனை இருக்கு, அது வேற விஷயம். அது பாக்கெட்டோட இருக்கிறதுனால ஓகேங்களா. அதையும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா பாதி பாலை எடுத்து கொதிக்க வச்சுட்டு மீதி அப்படியே வச்சிருந்து திரும்ப பண்றாங்க. அது சரியானது கிடையாது. எந்த ஒரு பொருளையும் வந்து அவ்வப்போது சமைத்து சாப்பிட்றது தான் மிக மிக சரியானது. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இதுல சமைச்ச உணவை நம்ம கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் ஆர்டர் பண்ணி, சாரி இந்த மாதிரி ஸ்விக்கி இது மாதிரி இதில் ஆர்டர் பண்ணி வாங்கி அதை ராத்திரி சாப்பிட்டுட்டு மீதியை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை சூடு பண்ணி சாப்பிட்றது சென்னையில் மிக பிரபலமான விஷயம். நிறைய நடக்கும். இங்கே எப்படின்னு தெரியல, அங்கே நிறைய நடக்கும். நிறைய வீடுகளில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்தா அது இருக்கு, டப்பாவோட இருக்கு. ராத்திரி நூடுல்ஸ் வாங்கினேன் சார், கொஞ்சம் மிஞ்சிருச்சு, காலையில் எல்லாரும் எங்களுக்கு நூடுல்ஸ் தான் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, ரீஹீட்டிங்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா, எடுத்து அதை கொண்டு போய் மைக்ரோவன்ல சூடு பண்ணுவாங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, அவனே அதை அதை சுவையூட்டுவதற்காக மோனோசோடியம் குளூட்டமேட் சேர்த்திருப்பாங்க, கெட்டு போகாம இருப்பதற்காக சோடியம் பென்சோவேட் சேர்த்திருப்பாங்க. அதை கொண்டு போய் நீங்க வந்து வீட்டில் இருக்கிற அணு உலை இருக்கு இல்லையா, மைக்ரோவனை நான் அப்படிதான் சொல்லுவேன், அதுக்குள்ள கொண்டு போய் அதை வச்ச உடனே ஆயிரம் டிகிரியில அது சூடாகும். அது அடுப்புல சூடாகிற மாதிரி கிடையாது, லேசா மெல்ல மெல்ல சூடாது கிடையாது, அப்படி ஒரு செகண்ட்ல அது சூடாயிரும். அந்த ஒரு செகண்ட்ல எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய சூட்டுல அந்த பென்சாயிக் ஆசிடுக்கு தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் போல புளிக்குழம்பு ஊற்றிருப்பான் அதுல. ஏன்னா இது புளிக்குழம்பையும் விட முடியாது, நூடுல்ஸையும் விட முடியாத சமூகமா தான் நம்ம இருக்கோம். இது ரெண்டையும் பக்கத்துல வச்ச உடனே அதுல இருக்க டாட்டாரிக் ஆசிடும் இதுல இருக்க பென்சோவேட்டும் சேர்ந்து என்னவா மாறும்னு யாருக்கும் தெரியாது. அதை நெஸ்லே கம்பெனியோ இல்லை கிளாக்ஸோவோ ஆராய்ச்சி எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு புளிக்குழம்பு தெரியாது, அவனுக்கு இதுதான் தெரியும், நூடுல்ஸ் தான் தெரியும். நம்மளுக்கு இதுவும் தெரியும் அதுவும் தெரியும். இது ரெண்டையும் குழப்பி சாப்பிட்றவங்க கொண்டு போய் சூடு பண்ணும்போது அந்த ரீஹீட்டிங்ல பல பிரச்சனை வரும்.
பென்சீன் ஒருவேளை வந்துச்சுன்னா என்ன, பென்சீன் எவ்வளவு பெரிய கார்சினோஜன் நமக்கு தெரியும், நேரா உடம்புக்குள்ள பாதிப்பை உண்டாக்கும். அதெல்லாம் வராது சார், நீ சும்மா கற்பனை பண்றேன்னு என்னை விமர்சிக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. நான் கவலையப்படலை. அது மிக மிக துளி அளவு வந்தா கூட யாருக்கோ எவருக்கோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தீங்கை உருவாக்குனா அதுக்கு நாம காரணமாயிடும். அதனால எந்த சூழல்லையும் அதை அனுமதிக்க வேண்டாம். கடையில் வாங்கிய பொருட்கள் பாதுகாப்பிகள் சேர்க்கப்பட்ட பொருட்களா இருந்தா நிச்சயமா அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப ரீஹீட் பண்ணி சாப்பிட்றது மிக மிக தவறான செயல்.